கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. எனக்கு அருமையான தேவஜனமே, இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். செய்தியின் தலைப்பு தேவ சித்தத்தில் நிலைத்திருங்கள். ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிற அந்த சித்தத்தில் நீங்கள் நிலைத்திருக்க வேண்டுமென்று தேவன் விரும்புகிறார். எனவே தேவ சித்தத்தில் நிலைத்திருங்கள் என்ற தலைப்பிலே உங்கள் மத்தியிலே இச்செய்தியை கொண்டு வருகிறேன். எனக்கு அருமையானவர்களே, 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே, உலகமும் அதன் இச்சையும் ஒளிந்து போகுமா, தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான் என்று சொல்லுகிறது. அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, நாம் காணும் இந்த உலகம் அதன் இச்சைகளும் ஒளிந்து போகக்கூடியது என்பதையும், தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவன் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான் என்று சொல்லி இங்கே நாம் வாசிக்கிறோம். வேதத்திலே என்றைக்கும் உள்ள ஆசீர்வாதங்கள், அந்த ஆசீர்வாதத்தை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. அதில் முக்கிய பாகமாக நாம் பார்க்கும்போது, முதலாவது சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுவது என்பதை குறித்தும், கர்த்தர் அங்கே என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தை ஜீவனையும் கட்டளையிடுவார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். இங்கு வாசிக்கும்போது ஒரு மன ஆவியை குறித்தும் ஒரு மனதை குறித்து இங்கே இவ்வசனத்தில் சங்கீதக்காரன் சொல்லுகிறார். எனக்கு அருமையானவர்களே, வேதத்தில் வாசிக்கும்போது கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார் என்று சொல்லுகிறோம். அது மட்டுமல்ல, அதோடு கூட நாம் வாசிக்கும்போது கர்த்தருடைய வீட்டிலே என்றென்றைக்கும் நீடித்த நாட்களாக நிலைத்திருப்பேன் என்றும் வாக்குத்தத்தத்தை நாம் வாசித்து வருகிறோம். அது மட்டுமல்ல, என்றைக்கும் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வேன் என்ற உறுதியும் நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, வேதத்திலே நாம் வாசிக்கும் போது அநேக வித வாக்குத்தத்தங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் முக்கியமாக நாம் பார்க்கும்போது அநேக வசனத்தின் மூலமாக ஆண்டவர் நம்மை தேற்றி வருகிறார். எனவே நாம் தேற்றப்பட்டவர்களாக இருக்கிறோம். எனவே சோர்ந்து போகாமல் நாம் தேவ சித்தத்தை ஆராய்ந்து அறிந்து கொள்ள வேண்டியது நமக்கு மிக மிக முக்கியமாக இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இங்கே யோவான் சுவிசேஷம் அங்கே நான் பார்க்கும்போது 17ஆம் அதிகாரம் அதில் 3ஆம் வசனம் என்ன சொல்லுகிறது? ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பியவராகிய இயேசு கிறிஸ்தையும் அறிவதே நித்திய ஜீவன் என்றும் வாசிக்கிறோம். அந்த நித்திய ஜீவனுக்குள் நாம் பிரவேசிக்க அநேக வித காரியங்களை குறித்து நாம் தியானிக்க வேண்டியது, கீழ்ப்படிய வேண்டியது அவசியமாக இருக்கிறது. தேவனுடைய சித்தத்தின்படி நாம் செய்ய வேண்டும். அப்போதுதான் என்றென்றைக்கும் நிலைத்திருப்போம். இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்த நோக்கமே தேவ சித்தத்தை எப்படி நிறைவேற்றுவது என்பதை நமக்கு போதிக்கும்படியாக இந்த பூலோகத்துக்கு அவர் மனித ரூபம் எடுத்து கடந்து வந்தார் என்பதை நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம். அவர் பூமியில் வருவதற்கு முன்பாக நித்தியத்திலே பிதாவை பார்த்து, தேவனுடைய உம்முடைய சித்தம் செய்ய இதோ வருகிறேன் என்று சொல்வதை குறித்து எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலையும் நாம் வாசிக்க முடியும். அவருடைய ஊழியமும் கிரியைகளும் பிதாவின் சித்தத்தின்படி செய்வதற்காகவே இருந்தது என்று பார்க்கிறோம். எனவே வேதத்தில் அவர் சொல்லும் பொழுது என்ன சொல்லுகிறார்? நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியைகளை முடிப்பதே என்னுடைய போஜனமாக இருக்கிறது என்று பலமுறை ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அதை நாம் பார்க்கும்போது அதே யோவான் சுவிசேஷத்தில் 4:34 இவைகளை வாசிக்க முடியும். யோவான் 6ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்தில் கூட இவைகளை வாசிக்க முடியும்.
அவருக்கென்று ஒரு சுய விருப்பம் இருந்தது. எல்லாரை போலும் அவருக்கும் சுய சித்தம் இருந்தது. ஆனால் அவர் தமது மனமும் மாமிசம் விரும்பியதை செய்யாமல் முழுக்க முழுக்க தன்னுடைய சித்தத்தை, சிந்தையை, செயல்களை பிதாவின் சித்தத்தை அர்ப்பணித்தார் என்று பார்க்கிறோம். தேவ ஜனமாகிய நாம் கிறிஸ்துவை போல நாம் அவர் சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, கிறிஸ்து இயேசு சொன்ன வார்த்தைகள், நான் என் சுயமாய் ஒன்றும் செய்வதில்லை என்று சொல்லுகிறார். என்னை அனுப்பினுடைய சித்தத்தை செய்கிறேன் என்று சொல்லுகிறார். எனக்கு அருமையானவர்களே, நாம் எவ்விதமாக இருக்கிறோம் என்று இங்கு தியானிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. வேதத்தில் வாசிக்கும் போது இயேசு என் சித்தப்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுது என்று ஒப்பு கொடுத்ததை நாம் அறிந்திருக்கிறோம். நம்முடைய ஒப்பு கொடுத்ததில் எப்படி இருக்கிறது என்று இந்த வேளையில் நாம் நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்கிறது. வேதம் நமக்கு போதிக்கிறது, தேவ சித்தத்தில் நிலைத்திருங்கள் என்று. எனக்கு அருமையானவர்களே, நிலைத்திருக்க நாம் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இயேசு பிதாவின் சித்தம் செய்வது மட்டுமல்ல, நாமும் கூட பிதாவின் சித்தத்தை செய்யும்படியாக, நமக்கு போதிக்கும்படியாக அவர் பரலோகத்தை விட்டு பூலோகத்துக்கு வந்தார் என்று பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, நமக்கு ஜெபிக்க கற்றுத்தரும்போது இவ்விதமாக சொல்லுகிறார், பரலோகத்தில் உமது சித்தம் செய்யப்படுகிறது போல பூமியிலும் செய்யப்படுவதாக என்று ஜெபத்தை கூட நமக்கு கற்றுத்தந்தார். எனக்கு அருமையானவர்களே, தேவ சித்தத்தை செய்வது தான் ஒரு விசுவாசியுடைய நோக்கமாயிருக்கிறது. தேவன் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவது நம்முடைய கடமையாக இருக்கிறது. அதற்கு முக்கியமான பாகம் என்ன என்று பார்க்கும்போது பரிசுத்தம் தேவை, அர்ப்பணிப்பு தேவை. எனவே வேதத்தில் வாசிக்கும் போது என்ன சொல்கிறது என்று பார்க்கும்போது, தேவ சிந்தையை பெற்றுக்கொள்ள தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த பரிசுத்தத்தை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். எங்கள் வேதத்தில் வாசிக்கும்போது, நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாக இருக்கிறது என்று சொல்லி 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். அது மட்டும் அல்லாதபடி எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாக இருக்கிறது என்று அதே 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம்.
எனக்கு அருமையானவர்களே, பேதுரு விதமாக சொல்லுகிறார், புத்தியின மனிதருடைய அறியாமையை அடக்குவது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. எனவே நாம் புத்தி உள்ளவர்களாக வாழ்ந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. தேவ பிள்ளைகளாகிய நீங்கள் வேதத்தை வாசித்து அதன்படி நடவுங்கள். கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்ற பரிசுத்தத்தை காத்து கொள்ளுங்கள். உலகம் அதன் இச்சையில் நீங்கள் மடிந்து போய் ஒளிந்து போகாதபடி எச்சரிக்கையாயிருங்கள். காரணம், உலகமும் அதன் இச்சையும் அழிந்து போகும் என்று பார்க்கிறோம். எனவே தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவன் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். எனக்கு அருமையானவர்களே, தேவ சித்தத்தில் நிலைத்திருப்போம், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.